ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியல் எல்லாமே 16க்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சின்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா 120 கோடிக்கு வந்து ஒரு டெண்டர் ஒன்று அறிவிச்சிருப்பாங்க. அது சம்மந்தமாக மேனேஜர்கிட்ட சொல்லி ஃபைல் ரெடி பண்ண சொல்லுவாங்க. அந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஆனந்துக்கு கால் பண்ணி, ரம்யா மேடம் வந்து இந்த மாதிரி சார் 120 கோடிக்கு டெண்டர் ரெடி பண்ணியிருக்காங்க, அதை எப்படியாச்சும் நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு ஆனந்துக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா உடனே அருண் கிட்ட சொல்லுவாங்க, ரம்யா போட்டிருக்க அமௌண்ட்டோட கொஞ்சம் அமௌண்ட் கூட போட்டு எடுத்தோம்னா அந்த டெண்டர் வந்து நமக்கே வந்துடும், சரி வா நம்ம அந்த டெண்டரை பேத்தி எடுக்கலாம் அப்படின்ட்டு ஆனந்த அருணும் அங்கேருந்து கிளம்புவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அந்த டெண்டர் எடுக்கிறதுக்காக வந்து கார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கார் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகாது. ஐயோ இந்த நேரம் பார்த்து கார் வந்து காலை வருது அப்படின்னு ரம்யா வந்து செம்ம டென்ஷனில் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே கார்த்திக் வந்துருவாங்க. அப்போ கார்த்திக் வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க, மேடம் என்னாச்சு மேடம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை கார்த்திக், நான் ஒரு டெண்டர் எடுக்க போகணும், முக்கியமாக கார் வந்து இந்த நேரம் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நான் வந்து நுங்கம்பாக்கம் போகணும், நான் சீக்கிரம் போகணும், உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கார்த்திக் கேட்பாங்க, மேடம் உங்களுக்கு பைக்கில் வரதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கார்த்தி, நீங்கள் மொதல் பைக் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்ம மொதல் கிளம்பலாம், டைம் ஆச்சு அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு ரம்யா பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. கார்த்தியும் ரம்யாவும் ஒன்றா பைக்கில் போயிட்டு இருப்பாங்க. அதை வந்து தீபாவோட ஃப்ரெண்டு பார்த்துறாங்க. தீபாவோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு தீபாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லுவாங்க, இந்த மாதிரி கார்த்தி வந்து யாரோ கூட போயிட்டுருக்காங்க பைக்கில் அப்படின்னு. உடனே தீபாவோட ஃப்ரெண்டு இப்படி சொன்னதும் தீபா வந்து அதை கேட்டுட்டு செமையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே தீபா நினைக்கிறாங்க, கார்த்தி யார் கூட பைக்கில் போயிட்டுருக்காங்க, அதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணுமே அப்படின்னு தீபா நினைக்கிறாங்க. உடனே தீபா சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, அவங்க யாராச்சும் முக்கியமாக ஏற்றிட்டு போயிருப்பாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக இருந்திருக்கும், ஆனால் அவங்க கிட்ட பைக் இல்லையே, யாரை ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, அது பைக்கில் உட்காந்துட்டு போகிறது ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார பொண்ணு மாதிரி தான் தெரியுது அப்படின்னு தீபாவோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா சொல்லுவாங்க, சரி விருடி நான் என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு தீபா சொல்லிட்டு காலை வந்து கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து செம்ம டென்ஷனில் இருப்பாங்க. சரி நம்ம எதுக்கும் கார்த்திக் சாருக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யாவை ஏற்றிட்டு போகிற டென்ஷன்லேயே இருப்பாங்க. அதனால வந்து தீபாவோட ஃபோனை வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க, காலை கட் பண்ணி விட்ருவாங்க. உடனே தீபா நினைப்பாங்க, எதுக்கு அவள் காலை கட் பண்ணி விட்றாங்க, எதுக்காக இருந்தாலும் வீட்டுக்கு தானே வரணும், நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு தீபா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் கார்த்தியும் ஒரு வழியாக டெண்டர் நடக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே ரம்யா பார்த்து எழுந்திரிச்சு நின்று வணக்கம் சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா கூட கார்த்தி வந்திருக்கிறத பார்த்துட்டு ஆனந்த் அருணும் ரொம்பவே செமையாக சாக்காயிருவாங்க, எப்படி ரம்யா கூட வந்து கார்த்திக் வந்தான் அப்படின்னு நினச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண்கிட்ட வந்து ஆனந்த் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ரம்யாவோட டெண்டர் அமௌண்ட் கூட நம்ம தான் கட்டியிருக்கோம், கண்டிப்பாக அந்த வந்து டெண்டர் வந்து நமக்கு தான் வரும், அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க ஆனந்த். டெண்டர் எடுக்கும்போது ரம்யாவுக்கு சாதகமாக கார்த்தி வந்து குறைச்ச அமௌண்ட் டெண்டரை பேசி முடிச்சிருவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, நம்ம எவ்வளோதோ டெண்டர் எடுத்திருக்கோம், ஆனால் அந்த டெண்டர் வந்து நம்ம கையை விட்டு போயுமே நமக்காக கார்த்தி வந்து எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்னு அதை நினச்சி ரம்யா வந்து ரொம்பவே செம ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனந்தும் அருணும் பார்த்தீங்கன்னா செம டென்ஷனில் இருப்பாங்க, எப்படியோ கார்த்தி வந்து எதுக்கு இந்த ரம்யாவுக்கு எடுத்து கொடுத்தான் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா போய்ட்டு ஆனந்த்கிட்ட பேசுவாங்க, பாத்தியா உன் ஃப்ரெண்டு கார்த்தி வந்து எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கான் அப்படின்னு, நான் கூட அந்த கார்த்திக்கை வந்து ஏதோ சாதாரண ஆளுன்னு நினச்சேன், ஆனால் கார்த்திக் எனக்கு வந்து ரொம்பவே பெரிய உதவி பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட நிறையாவே டேலண்ட் இருக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியாத ஆனந்த் அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்பாங்க ரம்யா. ஆனந்த் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரம்யா வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே புகழ்ந்து பேசுவாங்க. அதை கேட்டு ஆனந்த் வந்து செம்மையாக கடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா, வாழ்த்துக்கள் ரம்யா, எப்படியோ உனக்கு ஒரு வழியாக டெண்டர் கிடச்சிட்டு, ஆல் the best Ramya அப்படின்னு ஆனந்த் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக சந்தோஷப்படுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா என்ன தான் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொன்னாலும் இதுக்கு முக்கியமான காரணமே கார்த்திக் தான் அப்படின்னு அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கார்த்திக்குள்ளே நிறையா டேலண்ட் இருக்குது, அதை வந்து நம்ம தான் இவ்வளோ நாளாக தெரிஞ்சிக்காமல் இருந்திருக்கோம். நம்ம எப்படியாவது நம்ம லவ்வை வந்து கார்த்திக்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு ரம்யா வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் அங்கே ஃபேக்ட்ரியில் எல்லாம் போட்ட வேலை போட்டபடியே இருக்குது மேடம், மொத்தம் சீக்கிரம் போகணும் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க கார்த்திக் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக் பைக்கில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப க்யூட்டாக உட்காந்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. கார்த்திக்குமே ரொம்ப மாசாக பைக் ஓட்டிகிட்டு போவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக் தோள் மேலே கையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரெண்டு பேருமே ஃபேக்ட்ரிக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து செம கோவத்தில் இருப்பாங்க, உச்சக்கட்ட கோவத்தில். அப்போ உடனே தீபா கேட்பாங்க, என்னங்க ரொம்ப டயர்டாக வந்திருக்கீங்க போருக்கு, இன்றைக்கி ஒரு மார்க்கமாக இருக்கீங்க அப்படின்னு கார்த்திகை பார்த்து தீபா கேட்பாங்க. சரிங்க அதெல்லாம் விடுங்க, பைக்கில் வந்து நீங்கள் ஒரு பொம்பளை ஏற்றிட்டு போனீங்கல்ல அது யாருங்க அப்படின்னு தீபா கேட்பாங்க. அதை கேட்டதோட கார்த்திக் வந்து செமையாக ஷாக்காயிருவாங்க, தீபாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அதுவா தீபா அப்படின்னு ஃபேக்ட்ரியில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தீபா கிட்ட சொல்லுவாங்க. எங்கள் கம்பெனியில் ஒரு முக்கியமான டெண்டர் விட்டுருந்தாங்க, அதை எடுக்கிறதுக்காக தான் நான் மேடத்தை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே தீபா கிட்ட வந்து தெளிவாக சொல்லுவாங்க. அதுக்கு உடனே தீபா கேட்பாங்க, எங்கள் ஃபேக்ட்ரியில் வந்து எவ்வளவோ ஒர்க்கர் இருக்காங்க, நிறைய லேபர் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே விட்டுட்டு அந்த மேடம் வந்து உங்களை தான் கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு தீபா கேட்பாங்க. ஏன் அவள் வந்து உங்களை தான் கூட்டிகிட்டு போகணுமா, அவள் ஆட்டோ பிடிச்சி போக வேண்டியதானே, இல்லைனா டாக்ஸி புக் பண்ணி போக வேண்டியதானே, இல்லைனா அங்கே இருக்க லேபரில் வேறு யாராச்சும் அழைச்சிக்கிட்டு போக வேண்டியதானே, அவள் எதுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறா அப்படின்னு தீபா வந்து அவளை கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கார்த்தியை பார்த்து. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா அவங்க என்ன தான் இருந்தாலும் என்னோட கம்பெனி பாஸ், அவங்க சொல்கிறத வந்து எப்படி என்னால் கேட்காம இருக்க முடியும், அப்படி நான் கேட்கலன்னா என்னை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க தீபா அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திக் வந்து என்ன தான் சமாதானப்படுத்தினாலும் தீபா வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. தீபா வந்து செம கோவத்தில் இருப்பாங்க கார்த்திக் மேலே. அப்போ கார்த்திக் கேட்பாங்க, தீபா நான் வேணா உங்களை பைக்கில் கூட்டிகிட்டு போட்டா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்லுவாங்க, நான் கேட்டு தானே இங்கே கூட்டிகிட்டு போகணுமா, ஏன் உங்களுக்கெல்லாம் தோணாதா அப்படின்னு கேட்பாங்க. சரி தீபாவா நம்ம நைட் வந்து ஒரு ரைடு போய் தரலாம் அப்படின்னு கேட்பாங்க. உடனே தீபா சொல்லுவாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் கார்த்திக் சார் அப்படின்னு. கார்த்திக் பார்த்தீங்கன்னா செல்லமாக வந்து தோப்புக்காரனம் போடுவாங்க. சாரி தீபா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தீபாவுமே அதை பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சிருவாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா அடிக்கடியெல்லாம் நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே சிரிப்பாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. சரி கார்த்திக் சார் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு தீபா வந்து க்யூட்டாக சொல்லுவாங்க. இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி கொஞ்சிக்குவாங்க, ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா காமிப்பாங்க. ஐஸ்வர்யா வந்து நேராக ரியாவுக்கு கால் பண்ணுவாங்க ரூமில் இருந்துக்கிட்டு. ஐஸ்வர்யா வந்து ரியாவுக்கு கால் பண்ணி அந்த ஃபேக்ட்ரியில் நடந்ததை எல்லா விஷயத்தையுமே ரியா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து செமையாக ஷாக்காவாங்க. ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அந்த ரம்யா வந்து வேறு யாரையுமே லவ் பண்ணலை, அப்போ வந்து கார்த்திகை தான் லவ் பண்ணுறா. அப்போ கொண்டு போய் தீபா வந்து கார்த்திகை காட்டுனா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து வேறு லேபர் நின்றுட்டாங்க. தீபா வந்து வேறு ஒருத்தவங்க தான் லவ் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த ரம்யா வந்து கார்த்திகை தான் லவ் பண்ணுறாங்க, இதை வந்து தீபாவுக்கு தெரியாது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நம்ம ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே ரியா கேட்பாங்க, என்னக்கா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா, அந்த ரம்யா வந்து வேலை பார்க்குறது ஒரு லேபர்னு தெரிஞ்சுமா அவள் லவ் பண்ணுறா அப்படின்னு கேட்பாங்க. அட ஆமாம் ரியா, இதை வச்சு தான் நான் இனிமேல் ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும் ரியா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. ஆமாம் ரியா, ரம்யா வந்து கார்த்திகை தான் லவ் பண்ணுறாங்கன்னு தீபாவுக்கும் இப்போ வரைக்கும் தெரியாது ரியா, நான் இதை வச்சு தான் ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும், எப்படியாவது அந்த ரம்யாவையும் தீபாவையும் நான் பிரிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதோடு அதை கேட்டுட்டு வந்து ரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தை காமிப்பாங்க. ஆனந்த் வந்து செம்ம டென்ஷனோட வீட்டுக்கு வருவாங்க.
அப்போ உடனே ரியா கேட்பாங்க, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, ஏன் இவ்வளோ டைம் ஆச்சு, இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் சொல்லுவாங்க, மொதல் டைமாக ஒரு பொண்ணு முன்னாடி நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன், அதுவும் ஒரு பொம்பளை முன்னாடி நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன், இதை வந்து என்னால் மறக்கவே முடியாது, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கார்த்திக் தான் அப்படின்னு ரியா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரியாவுமே ரொம்ப கோவப்படுவாங்க. என்ன நடந்துச்சு, எதாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்கள் ஆனந்த் அப்படின்னு கேட்பாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா அந்த டெண்டர் நடக்கிற இடத்துல என்னென்ன விஷயம்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே ரியா கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. ரியா அந்த டெண்டர் எடுக்க போன இடத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா, அந்த கார்த்திக் வந்து எல்லாத்தையுமே காரியத்தையே கெடுத்துட்டான். நான் வந்து எப்படி அந்த டெண்டரை வந்து ரம்யா எடுத்துருவேன்னு அவள் சொன்ன அமௌண்ட்டோட ஒரு அமௌண்ட் கூடயே பேசி நான் வச்சுருந்தேன். அந்த கார்த்திக் வந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டான். அவன் ரொம்பவே நேக்கா பேசி காய நேர்த்தி அந்த டெண்டரை வந்து ரம்யாவுக்கு எடுத்து கொடுத்துட்டான். ரம்யாவுமே நமக்கு எப்படி கார்த்திக் வந்து டெண்டர் எடுத்து கொடுத்துட்டான் அப்படின்னு பல்ல காட்டிக்கிட்டே ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே போனான். அதை எனக்கு பார்க்க பார்க்க செம்ம டென்ஷன் ஆகுது ரியா அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ஆனந்த் சொல்லுவாங்க, அந்த ரம்யாவையும் கார்த்திகையும் நான் பழி வாங்க விட மாட்டேன். நான் மொத மொத என்னோடய வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிருக்கேன், இதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. எப்படியாவது அந்த கார்த்திகையும் ரம்யாவையும் நான் பழி வாங்கணும். நான் எடுக்க வேண்டிய டெண்டரை போய் போய் ஒரு பொம்பளை கிட்ட போய்ட்டு நான் தோற்று போயிட்டு வந்திருக்கேன். இதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கார்த்தி தான் அப்படின்னு ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே தப்பு தப்பாக கார்த்திகை பற்றி சொல்லி ஆனந்திக்கிட்ட ரொம்பவே ஏற்றி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா சொல்லுவாங்க, கார்த்திக் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து நினச்சதை எதையுமே முடிக்க முடியாதுங்க. அதனால கார்த்திகை வந்து எப்படியாவது நீங்கள் வந்து இந்த வேலையை விட்டு அவனை துரத்தியாடணும். அப்போது தான் நீங்கள் போட்ட சவால்லையும் உங்களால் ஜெயிக்க முடியும், இந்த சொத்தையும் நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு ரியா சொல்லுவாங்க. இப்படி தாங்க வரப்போகிற ப்ரொமோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.